பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக நாம் பதினெட்டாவது சங்கீதத்தை தியானிக்கவும் பல ஆவிக்குரிய சத்தியங்களை அந்த சங்கீதத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளவும் தேவன் நமக்கு கிருபை செய்தார் அல்லவா? அவைகளை தொகுத்து இந்த நாளிலே அந்த சங்கீத பகுதியின் நிறைவு பகுதியாக நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது இந்த பதினெட்டாம் சங்கீதமும் இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரமும் ஒன்று போலவே இருக்கிறதை நீங்கள் கவனிக்கும்படியாய் கேட்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தாவீதை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே அவர் பாடினது என்று நாம் இதனுடைய துவக்கத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் தனக்கு யார் என்பதை முதல் இரண்டு வசனங்களிலே அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். மூன்றாவது வசனத்திலே தான் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது தனக்கு என்ன சம்பவித்தது என்பதையும், நான்கு முதல் ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களில் எதிர்மறையான சூழ்நிலைகளில் அவர் என்ன செய்தார் என்பதையும், ஏழு முதல் இருபது வரைக்கும் உள்ள வசனங்களில் தேவன் ஒரு மனிதனுக்காக வைராக்கியமாய் பதில் அளித்த விதத்தையும், இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரைக்கும் உள்ள வசனங்களில் தாவீது தேவனுக்கு முன்பாக எப்படி இருந்தார் என்றும், இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு வரைக்கும் உள்ள வசனங்களில் தேவன் எப்படியெல்லாம் தாவீதுக்கு பதிலளித்தார் என்பதையும், நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது ஆகிய வசனங்களில் தேவன் தனக்கு பதில் தந்ததால் நான் தேவனை துதிப்பேன், சங்கீதம் பாடுவேன் என்றும், தேவன் தாவீதுக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் தாவீதை போல அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற விதமாய் வாழ்கிறவர்களுக்கு தேவன் தாவீதுக்கு பதில் தந்ததைப் போலவே அவர்களுக்கும் பதில் தருகிறார் என்பதையெல்லாம் நாம் தியானித்தோம். தொடர்ந்து இந்த வேத வசனங்களின்படி நாம் வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த பதினெட்டாம் சங்கீதத்தின் மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லா ஆவிக்குரிய நல்ல அனுபவங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து இந்த வசனங்களின்படி நாங்கள் வாழ, தாவீதை போல உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற விதமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.